அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Muthamizh Paarvai யூடியூப் சேனல்ல உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தொடங்கிய திரைப்பட வரலாறு தொடங்கிய ஒரு இரண்டு வருடத்திலேயே சென்னை மாநகரத்துக்கு சினிமா வந்துடுச்சு. அப்படிப்பட்ட அந்த சினிமா பல பரிமாணங்களை கொண்டு எத்தனையோ முன்னேற்றங்கள், எத்தனையோ அறிவியலுடைய வளர்ச்சியை தனக்கு ஆட்படுத்தி கொண்டு இன்னைக்கு வளர்ந்திருக்கு. ஆனால் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய எத்தனையோ வகைகள் அந்த சினிமாக்குள்ள இருக்கு. அதுல ஒண்ணு ஒன்னா ஒவ்வொரு சந்தர்ப்பத்துல குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்களை சொல்றதுதான் இந்த சினிமா பார்வை. இன்னைக்கு சினிமா பார்வையில இன்னைக்கு நாம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்? வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சினிமா தொடங்கிய காலத்துல மக்கள் ஆர்வத்தோட பார்க்கணும் அப்படின்னு நினைச்ச காலங்கள் உண்டு. ஆனால் அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்காக நிறைய கலைஞர்கள், நிறைய ஆர்வலர்கள் அது ஒரு தொழிலாகவே உருவாக்கி கொண்டு அதை மக்கள் மத்தியில கொண்டு வந்து சேர்த்தவர்கள் பலர் உண்டு. லூமி சகோதரர்கள் அவர்கள் எடுத்த ஒரு படம் ஒண்ணு, ரயிலின் வருகை அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்தை திரையிட்ட காலத்துல ரயிலின் வருகைங்கிறது ஒண்ணும் இல்லை, ஒரு ரயில் வந்து ஒரு ரயில் நிலையத்துல நிக்கிறது, இதுதான் கதை. இந்த படம் திரையிட்ட பொழுது அந்த ரயில் நிலையத்துல வந்து அந்த ரயில் நிக்கிறத ரசிகர்கள் பார்த்தாங்க இல்லையா, அந்த ரயில் வந்து நம்மளை முட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு ஓடின ஒரு கதைகள்லாம் உண்டா. அப்படி அறியாமையாக இருந்த காலங்களில் அதை மக்கள் மத்தியில ஆர்வத்தோடு கொண்டு சேர்த்த பெரிய வல்லுநர்கள் பலர் உண்டு. அது வந்து மிகப்பெரிய ஒரு தொழிலா உருவெடுத்து இன்னைக்கு அது எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு நம்ம இதை ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, திரைப்பட வரலாற்றுல பாத்தீங்கன்னா முக்கியமான அங்கம் வகிப்பது வந்து திரைப்பட பாடல்கள். அதுல வந்து காதல் பாடல், தத்துவ பாடல், அறிவுரை பாடல்கள், தாலாட்டு பாடல்கள், இப்படி பல பாடல்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அது நம்முடைய மனசுல ஆழமா ஆணி அடிச்சு உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன? அந்த பாடலுக்குள் இருக்கக்கூடிய கருத்துக்கள், அந்த பாடல் சொல்லக்கூடிய செய்திகள், அந்த பாடல் நமக்கே ஏதோ எழுதப்பட்டதாக உணர்கின்ற ஒரு தன்மை. இப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல பல சந்தர்ப்பத்துல பல பாடல்கள் வந்திருக்கு. திரைப்படம் தொடங்கிய காலங்கள்ல பாத்தீங்கன்னா கதாநாயகர்களே பாடல் பாடி நடிப்பாங்க. இப்ப P U Chinnappa, M K Thyagaraja Bhagavathar, T R Mahalingam இவங்கெல்லாம் நடிச்ச காலத்துல பாத்தீங்கன்னா அவர்களே சொந்த குரல்ல பாடுவாங்க.
அதுக்கு அடுத்த காலகட்டங்கள்ல நடிகர்கள் நடிக்கிற காலகட்டங்கள்ல பாடகர்கள் பாடக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சு. அப்ப எல்லாருமே நடிக்கலாம், ஆனா வசனம் பேசுவதற்கு பாடல் பாடுவதற்கு என்று அறிவியல் வளர்ச்சியின் மூலமாக அந்த ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டது. அப்போ நிறைய பாடகர்கள் T M Soundararajan, P B Srinivas, A M Raja, இந்த மாதிரி நடிகர்கள்லாம் வந்து ஒவ்வொரு நடிகர்களுக்குன்னே அவங்களுடைய பாடல்கள் வந்து தனித்துவமா இருக்கும். அது ஒரு காலகட்டம். அதே சமயத்துல இசையமைப்பாளர்கள் G Ramanathan, T G Lingappa, Ghantasala, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா K V Mahadevan, M S Viswanathan, T K Ramamurthy. ஆக திரைப்பட பாடல்கள் அப்படின்னு வரும்போது இசையமைப்பாளருடைய பங்கு வந்து எந்த அளவுக்கு போற்றுதற்குரியதாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். காரணம் என்னன்னா, பல காலகட்டங்கள்ல ரசிகர்களுடைய மாற்றங்கள் அந்தந்த ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பாட்டு தந்திருக்கிறாங்க. இது ஒரு விதம். ஆனா இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க வந்தது வந்து பாடல், அந்த பாடல் என்ன அப்படிங்கிறது தான். சரியா? அதே சமயத்துல பாடலாசிரியர்கள் மிக முக்கிய பங்கு வகித்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய பாடல்கள்லாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் வேப்ப மர உச்சியில் நின்று பேய் ஒன்று ஆடுதுன்னு விளையாடும் பருவத்தில் சொல்லி வைப்பாங்க அப்படின்னு சொன்னது இன்னைக்கு வரைக்கும் நம்ம உதாரணமா சொல்லிட்டு இருக்கோம்ல. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா அப்படின்னு சொல்ற பொழுது எவ்வளவு ஒரு உற்சாகத்தோட அந்த வார்த்தைகளை நம்ம சொல்றோம் இல்லையா? கண்ணதாசன், குமா பாலசுப்ரமணியன், மாயவநாதன், இப்படி தஞ்சை ராமையாதாஸ், எவ்வளவு பாடல்கள். அந்த பழைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா முக்கியமா தஞ்சை ராமையாதாசருடைய பாடல்கள் வந்து நிறைய இருக்கும். பாபநாசம் சிவன், இப்படி பலருடைய பாடல்கள் ஒரு காலகட்டங்கள்ல அதெல்லாம் கோலோச்சி இருக்கிறது. ஆக இப்படி ஒவ்வொரு காலகட்டங்களும் தாண்டி தாண்டி அதனுடைய வளர்ச்சி அபரிவிதமாக வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, இத்தனை செய்திகளும் எதற்காக கேட்கணும்ல? இன்னைக்கு நாம இந்த நிகழ்ச்சியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்? இப்ப பாட்டெல்லாம் பத்தி சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா, எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்? பொதுவா பாடல்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம சொன்னோம், காதல் பாடல்கள், தத்துவ பாடல்கள், அறிவுரை பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் அப்படின்னு சொன்னோம். இந்த பாடல்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் தங்கச்சி பாசத்துக்கு அப்படின்னு சொன்னா மலர்ந்தும் மலராத பாடல் உடனே எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா? எத்தனையோ பாடல்கள் வந்தாலும் அந்த பாடல் ஏன் நிலையா நிக்குது? காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து நம்ம வாழ்வியலோடு ஒத்து போகின்ற ஒரு செய்தி.
அதே மாதிரி உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு, இந்த வரிகளை வந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேர் உதாரணமா சொல்லாம இருப்பாங்க, எத்தனை பேர் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? என்ன காரணம்? அந்த வரிகள் நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிருது. சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லணும். இந்த வரிகள் சில பேர் சொல்லுவாங்க, நீங்க கேட்டிருப்பீங்க, அந்த பாட்டை கேட்டுதாயா என்னுடைய வாழ்க்கையே மாறி போச்சு அப்படின்னு சொல்றவங்க உண்டு இல்லையா? என்ன காரணம்? அந்த பாடலுடைய வரிகள் அது நமக்கு ஒத்து போவதாகவும் நம் வாழ்வியலுக்கு வழிகாட்டியாகவும் அமைந்த ஒன்று. ஆக இப்படி பாடல்கள் பல உண்டு. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த பாடல்களை எல்லாம் இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க யோசிச்சு பார்க்கணும், ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கின்ற பாடல்கள் வந்து இன்னைக்கும் உதாரணமா இருக்கு. இப்ப இன்னைக்கு வருகின்ற பாடல்களை வந்து இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு நீங்க உதாரணமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அப்படிப்பட்ட பாடல்களை அவர்கள் உருவாக்க வேண்டும் இல்லையா? அப்படி வந்துச்சுன்னு சொன்னாதான் அது வந்து ஒரு படைப்பாளியினுடைய திறமையை வந்து அது கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவன் ஒருவன் முதலாளி இல்லையா? அந்த பாட்டை கேட்கிற பொழுது எத்தனை பேர் சொல்றோம். அந்த மாதிரி பாடல்கள் வந்து நமக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம், வாழ்வியலோடு ஒத்து போகின்ற செய்திகளை சொன்னதாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமா சொல்லலாம். இன்னைக்கு நம்ம செய்தியில என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, இப்ப நிறைய பாடல்கள் இதை பற்றி எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். திரைப்பட வரலாறு அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம அதை தொடங்கினோம்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு காலகட்டங்களிலும் யார் யாரெல்லாம் முக்கிய அங்கம் வகித்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்திகள்லாம் வரும், அதையும் தெரிஞ்சுக்கலாம். ஆனா நம்ம இன்னைக்கு சினிமா பார்வையில ஒரு சின்ன செய்தி தான். என்ன அப்படின்னா, இப்ப நம்ம பல வகைகளில் பாடல் உண்டு அப்படின்னு சொன்னோம். அந்த பாடல்கள்ல இன்னைக்கு வரைக்கும் சென்ற பாடல்ல சொன்னோம், எப்படி இலக்கிய நயங்களை அல்லது அந்த இலக்கணத்தை, அந்த இலக்கிய நடைகளை நான் பாடல்களுக்கு கொண்டு வந்து தந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் ஒண்ணு கேட்டோம். இன்னைக்கு வந்து அன்றாடம் நடக்கின்ற செய்தி அதை சொல்லுகின்ற முறையோடு சொன்னால் எல்லோருக்கும் சென்று சேர்வது என்பது மட்டுமல்லாமல் அது எப்பொழுதும் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாட்டு. எத்தனையோ பாட்டுங்க, நிறைய பாடல்கள் வருது. ஆனா அந்த பாட்டு நம்ம சொன்னோம், இன்னும் பல ஆண்டுகள் கடந்தாலும் அந்த பாட்டு அப்படியே நிலைச்சு நிக்கணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பாட்டு. இந்த பாடல் முழுமைக்கும் பழமொழி, எத்தனை பழமொழிகள் இந்த பாடலுக்குள் இருக்கிறது அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். பாட்டை கேட்க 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 ஒரு ஒரு வரியிலும் அந்த பழமொழியை அழகாக புகுத்தி தந்திருப்பார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா Muthuraman, major Sundararajan, நாகேஷ், T S Balaiah, Srikanth இவங்களோட சௌகார் ஜானகி, அப்புறம் ராஜஸ்ரீ, காஞ்சனா, ஜெயந்தி, சச்சு இவர்களோடு சில மழலை பட்டாளங்களும் அதுல ரொம்ப அழகா நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து ஒரு முழு நீள நகைச்சுவை திரைப்படம். கே பாலச்சந்தர் அவர்கள் எழுதி இயக்கிய திரைப்படம். எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருக்கிறார் இந்த படத்துல. இதுல ஒரு பாட்டு, இந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும் அந்த கதை என்ன அப்படிங்கிறது. அதோட இல்லாம இந்த பாட்டு வர்ற பொழுது எப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தோட அந்த செய்திகளை ஒருவர் ஒருவரும் அப்படி மாத்தி மாத்தி சொல்ற அந்த செய்தி எவ்வளவு ஒரு அழகா இருக்கும், யதார்த்தமா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன் இந்த பாட்டு சொல்றோம் அப்படின்னா, நிறைய பாடல்கள். இப்போ உதாரணத்துக்கு பிள்ளையை பெத்தா கண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையே பாடல்ல பிள்ளையை பெத்தா கண்ணீர், தென்னையை வைத்தா இளநீர், பெத்தவ மனது பித்தம்மா, பிள்ளை மனசு கல்லம்மா. எத்தனை வரி பாருங்களேன். இத்தனையும் அப்படியே முழுமையா பழமொழி அன்னைக்கு அன்றாட வாழ்க்கையில நாம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த பாட்டுல இந்த மாதிரி நிறைய பழமொழி பாடல்கள் உண்டு. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில நாம சொல்ற பொழுது எத்தனை பழமொழி பாடல்கள் அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா நம்ம கேட்கலாம். எப்படி நமக்காக கொடுத்துருக்காங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். அதுல இந்த பாடல் வரவு எட்டனா செலவு பத்தனா அதிக ரெண்டனா கடைசியில் துந்தனா, இந்த பாட்டை பல முறை கேட்டிருப்போம், இன்னைக்கு வரைக்கும் கேட்டுட்டு இருப்போம். இந்த பாட்டை முழுசும் கேட்டீங்க அப்படின்னா இன்றைய வாழ்க்கையில் அன்றாட நடக்கின்ற வாழ்வியலில் நடக்கின்ற செய்தியை சொல்லுகின்ற ஒரு பாடல். அதுதான் அதுல ஒரு சிறப்பு. எப்பொழுதுமே காலத்தின் கண்ணாடி கவிஞன் அப்படிம்பாங்க. ஏனென்றால் காலத்தை சொல்லுகின்றவன் கவிஞன். இன்னைக்கு இல்ல, என்னைக்கோ நடக்க போறத. அதனாலதான் நம்ம ஆண்டாண்டு காலமா சொல்ற அந்த கவிஞருடைய பாடல்களை எல்லாம் இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா வாழ்வியலில் ஒத்து போகின்ற அந்த தத்துவங்கள் அதுதான். இப்ப அதுல பாத்தீங்கன்னா வரவு எட்டனா செலவு பத்தனா அதிக ரெண்டனா கடைசியில் துந்தனா அப்படின்னு பாட்டு வருது இல்லையா? இப்ப அந்த மாதிரி வர்ற பொழுது அடுத்தடுத்த வரிகளை நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்க, ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. அளவுக்கு மேலே ஆசை வந்தா உள்ளதை நிலைக்காது. யோ அளவுக்கு மேல ஆசைப்படாதப்பா அப்படின்னு சொல்றத நம்ம கேட்டிருக்கோம்ல, யோசிச்சு பாருங்களேன். அதே மாதிரி வயசுக்கு மேல உலகத்தில் உள்ள நல்லது பிடிக்காது. நீங்க யதார்த்தமா சின்ன பசங்களை நம்ம பேசும்போது சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்? ஒரு வயசுக்கு மேல நம்ம சொல்றதெல்லாம் யாருக்கும் பிடிக்காதுப்பா அப்படிம்போம். அதான் வயசுக்கு மேல உலகத்தில் உள்ள நல்லது பிடிக்காது, வயசு பிள்ளைகள் புதுசா பெருசா வளர்வது பொறுக்காது. பசங்க சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் வளர்ந்துட்டா உங்களுக்கு பிடிக்காதே சொல்றோமா? எத்தனை பழமொழிகள் பல்லவியில தொடங்கி அடுத்த சரணம் அடுத்த சரணம் எல்லாத்துலயும் அப்படியே பழமொழி பழமொழி பழமொழிய ஒரு ஒரு வரியிலையும் கொடுத்து அந்த பாடலை அப்படியே நிறைச்சி அழகா கொடுத்துருப்பாங்க. பாட்டை முழுசும் கேட்கும்போது இவ்வளவு செய்தியா, இத்தனையும் அழகா கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நீங்க நினைக்க தோணும். அதுதான் வாழ்க்கையினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியா இருக்கும். இல்ல யதார்த்தமா நம்ம சொல்லுவோம், வீட்டுல ஏதாவது ஒரு பொருள் அதிக விலை கொடுத்து வாங்கினா இந்த இதை வந்து நீங்க வாடகைக்கு எடுத்துட்டு வந்ததுக்கு இதை விலை கொடுத்தே வாங்கியிருக்கலாமே அப்படின்னு சில யதார்த்தமா சொல்ற வார்த்தை தான். வாடகை சோபா இருபது ரூபா, விலைக்கு வாங்கினா முப்பதே ரூபா இல்லையா? பழமொழி அப்படியே விளையாண்டு இருக்கு பாருங்க இந்த பாடல் முழுசும். பாட்டை முழுசா கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், உண்மையிலேயே ஒரு ஒரு வரியிலையும் இத்தனை செய்திகள் சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு வரிக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த செய்திகள் அவ்வளவு ஒரு ஆழமா அதை அப்படியே நமக்கு தந்திருப்பாங்க. கேட்கிற பொழுது அப்படியே கண்ணை மூடிட்டு அந்த பாட்டை கேட்டீங்கன்னா எவ்வளவு செய்திகள் அப்படின்னு நம்ம நினைக்க தோன்றதில்லை. வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத யதார்த்தம் அப்படி போற போக்குல சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி ஒரு போற போக்குல சொல்ற மாதிரி இந்த பாட்டை டி எம் சௌந்தரராஜனும் எல் ஆர் ஈஸ்வரி குழுவினரோட பாடியிருப்பாங்க இந்த பாட்டை. அடங்கா மனைவி அடிமை புருஷன் குடும்பத்துக்காகாது. யதார்த்தமா வீட்டுல வார்த்தையில சொல்றது, மாமியார் மருமகள், அப்பா பிள்ளைங்க, இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இந்த குறைகள் சொல்லுகின்ற பொழுது அது யதார்த்தமா சொல்ற அந்த சில வார்த்தைகள் வந்து எவ்வளவு அழகா அப்படியே கவிஞர் சொல்லியிருக்காரு பாருங்க. யானையை போல பூனையும் தின்னா ஜீரணமாகாது, எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கான் பாரியா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை யதார்த்தமா எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. பணத்தை பார்த்தா கௌரவம் என்பது மருந்துக்கும் இருக்காது. சொல்லுவோம்ல, இதெல்லாம் பார்த்தா கதைக்கு ஆகுமா அப்படிங்கிறத யதார்த்தமா எவ்வளவு ஒரு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. அதே மாதிரிதான் இப்ப தங்கச்சங்கிலி வாடகை வாங்கினா இந்த பாட்டுல வரும். அதெல்லாம் நீங்க முழுசா கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கடைசியா முத்தாய்ப்பா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பட்டால் தெரியும் பழசும் புதுசும், கேட்டால் தெரியும் கேள்வியும் பதிலும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. ஆக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னைக்கும் அந்த பாட்டை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஏன்? வாழ்வியலோடு ஒத்துப்போகின்ற சில செய்திகளை சொல்லுகின்ற பொழுது அது எத்தனை ஆண்டுகளானாலும் அது சாகாவரம் பெற்றவையாக இருக்கும் அப்படிங்கிறது எத்தனையோ பாடல்கள் உண்டு. அந்த பாடல்கள் வரிசையில் பாடல் முழுமைக்கும் பழமொழியை புகுத்தி தந்த ஒரு பாடல் இந்த பாமா விஜயம் திரைப்படத்தில் இடம்பெற்ற வரவு எட்டனா செலவு பத்தனா பாடல். இந்த பாட்டை முழுசா கேளுங்க. ஒரு ஒரு வரியும் ஒரு ஒரு வரியும் அந்த வரி என்ன செய்தி சொல்லுது, எவ்வளவு செய்திகள் அதற்குள்ள இருக்கு அப்படிங்கிறத நீங்க கேட்ப கேட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
இது மாதிரி இன்னும் பல பாடல்கள் உண்டு. அந்த பாடல்கள் என்ன சொல்லி இருக்கு அப்படிங்கிறத அடுத்தடுத்த நிகழ்ச்சியில நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைய முத்தமிழ் பார்வையில சினிமா பார்வை, இதுல பழமொழி பாடல் ஒன்று கேட்டோம். சரிங்களா? நம்ம நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் அன்பின் மாங்குடி கே முத்தமிழ் செல்வன். வணக்கம் நண்பர்களே.
வரவு எட்டணா, செலவு பத்தணா, அதிகம்.